கெஸ்ஸிங் பாருங்க. ஆல் போர்டு ஜீரோ ஆறு, ஏபிஏசி பிசி பாருங்கள் ஜீரோ ஆறு மூணு ஆறு எட்டு ஒன்று ஒன்பது மூணு அஞ்சு ஒன்று அஞ்சு ஆறு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆறு ஒன்பது ரெண்டு எட்டு நாலு ஆறு, ஆறு நாலு ஜீரோ எட்டு ஆறு ஒன்பது, ஒன்று நாலு மூணு மூணு ஒன்று ஒன்பது. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஆறு எட்டு, பி போர்டு நாலு ஆறு, சி போர்டு ஒன்பது மூணு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. இல்லைனா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கலாம் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ட்ரிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு அடிக்கடி மிஸ் ஆகிட்டு இருக்குது. இனிமேல் இந்த மிஸ்ஸே ஆகாமல் நான் உங்களுக்கு எடுக்கலான்ட்டு நல்ல ஒரு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் நண்பா. அந்த மாரி ட்ரையிங்கில் தான் வந்துக்கிட்டு இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். இல்லைனா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு இருக்கலாம் நண்பா. நம்மள டியர் லாட்டரியை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா அடிப்படையில் தான் நம்மளுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதே அடிப்படையில் தான் நம்ம எடுத்திருக்கோம். இந்த கணிப்பில் உங்களுக்கு இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிக்கணும் நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. எட்டு.